நடிகை kaniha சமீபத்திய பேட்டி ஒன்றில் சமூக வலைத்தளங்களில் தான் எதிர்கொள்ளக்கூடிய மோசமான கமெண்ட்டுகள் பற்றும் தன்னுடைய முன்னழகு எதனால் பெரிதானது என்பது பற்றியும் கோபம் கொப்பளிக்க சில விஷயங்களை கூச்சமின்றி வெளிப்படையாகவே பேசியிருக்கிறார். நடிகை kaniha இயக்குனர் சுசி கணேசன் இயக்கத்தில் வெளியான ஃபைவ் ஸ்டார் திரைப்படத்தில் நடித்திருந்தார். இந்த படத்தில் ஈஸ்வரி என்ற கதாபாத்திரத்தில் ஏற்று நடித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து எதிரி, ஆட்டோகிராஃப், வரலாறு, ஓ காதல் கண்மணி, யாதும் ஊரே யாவரும் கேளீர், வெப்பன் உள்ளிட்ட பல தமிழ் படங்களில் நடித்திருக்கிறார். இவர் தமிழில் விரல் விட்டு எண்ணும் அளவிலான படத்தில் தான் நடித்திருக்கிறார். இருந்தாலும் kaniha Ajith நடிப்பில் வெளியான வரலாறு திரைப்படத்தில் நடித்து ஹீரோயினாக நடித்ததால் பெருவாரியான ரசிகர்கள் மத்தியில் பிரபலமான நடிகையாக மாறிவிட்டார். தற்பொழுது சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் சீரியலில் ஈஸ்வரி குணசேகரன் என்ற கதாபாத்திரத்தில் நடித்து நடித்து கொண்டிருக்கிறார். இந்த சீரியலும் இவரை ரசிகர்கள் மத்தியில் மிக பிரபலமாக்கியுள்ளது. இந்நிலையில் சமீபத்திய பேட்டி ஒன்றில் கலந்து கொண்ட கனிகாவிடம் சமூக வலைத்தளங்களில் உங்களை பற்றிய கமெண்ட்டுகளும் உங்களுடைய தோற்றம் பற்றி வரக்கூடிய மோசமான கருத்துக்கள் பற்றியும் உங்களுடைய பார்வை என்ன என்று கேள்வி எழுப்பினார்கள். இதற்கு பதிலளித்த நடிகை kaniha, சமூக வலைத்தளங்களில் பலரும் என்னுடைய முன்னழகு பற்றி தான் மோசமான முறையில் கருத்துக்களை பதிவு செய்கிறார்கள். உங்களுடைய முன்னழகு பெரிதாக இருக்கிறது, உங்களுடைய உடலுக்கும் உங்களுடைய முன்னழகின் அளவுக்கும் சம்பந்தமே இல்லை என்றெல்லாம் கூட கருத்துக்கள் தெரிவிக்கிறார்கள். எனக்கு ஒன்றும் புரியவில்லை, எதற்காக இப்படி கமெண்ட் செய்ய வேண்டும்? உங்கள் வீட்டு பெண்களிடம் இருக்கக்கூடிய அதே விஷயம்தான் என்னிடமும் இருக்கிறது. இதில் ஏதேனும் புதிதாக இருக்கிறதா? எல்லாவற்றுக்கும் மேலாக என்னுடைய மார்பகம் பெரிதாக இருப்பதற்கு காரணம் என்னுடைய ஹார்மோன் மாற்றங்கள் தான். நான் திருமணம் செய்து கொண்டேன், கர்ப்பமாக இருந்தேன், குழந்தை பெற்றிருக்கிறேன், குழந்தைக்கு பாலூட்டி இருக்கிறேன். எனக்கு மட்டுமல்ல, பொதுவாக அனைத்து பெண்களின் வாழ்க்கையிலும் இது கண்டிப்பாக நடக்கும். அப்போது சில பெண்களுக்கு பல்வேறு ஹார்மோன்கள் மாற்றங்கள் ஏற்படுகின்றது. அதனால் தான் என்னுடைய மார்பகங்கள் பெரிதாக இருக்கின்றன. இதை அருவருப்பான வார்த்தைகளை கொண்டு கமெண்ட் செய்யும் போது அவர்கள் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள் என்று எனக்கு யோசிக்க தோன்றும். சில பேர் குழந்தை பிறந்த பிறகு இப்படியான கவர்ச்சியான ஆடைகளை நீ அணிய வேண்டுமா என்றும் கேட்கிறார்கள். எனக்கு பிடித்த ஆடைகளை நான் அணிகிறேன், அது எனக்கு சுதந்திரம் உள்ளது. என்ன ஆடை அணிந்தாலும் அதனை எப்படி பார்க்க வேண்டும் என்ற வரமுறை இருக்கிறது. கண்டிப்பாக என்னுடைய மகனுக்கு பெண்களை எப்படி பார்க்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்து தான் வளர்ப்பேன் என்று நடிகை kaniha கோபமாகவே கூறியுள்ளார். இவருடைய இந்த கருத்துக்களை பற்றி உங்களுடைய கமெண்ட்டை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.